அருமையாக நெய் பிஸ்கெட் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பரான பிஸ்கெட், டீ கடையில் பொட்டி கடையில் இருக்கக்கூடிய நெய் பிஸ்கெட்டு. தலை சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் டீ கடையில் கிடைக்கக்கூடிய நெய் பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக குட்டி குழந்தைங்களுக்கு, குட்டீஸ்க்கு ஒரு 6-7 மாதத்தில் பிஸ்கெட் கொடுப்போம் இல்லைங்களா, இந்த பிஸ்கெட் தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தட்டில் நெய் தடவிருக்கேன். நான் வந்து ஏர் ஃப்ரையர்லையோ இதுலேயோ பேக் பண்ணலைங்க, ஒரு கடாயில் தான் பேக் பண்ணுறேன். ஒரு கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதுக்கு வேலை ஸ்டாண்டு, அது இல்லைன்னா தட்டு, அது இருக்கட்டும். இப்போது நெய் இதில் தடவிருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்: 1/4 ஸ்பூனு ஆப்ப சோடா, 1/2 கப்பு நெய், 1 கப்பு மைதா. எதில் அளந்துக்கிறீங்களோ அந்த மாதிரி கிளாஸில் அளந்தீங்கன்னா 1 கப்பு மைதா மாவுனா 1/2 கப் நெய் தேவைப்படும். அதுக்கப்புறம் சர்க்கரை 1/4 கப்பு, ஏலக்காய் பொடி. இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனு சோடா உப்பு, அதாவது ஆப்ப சோடா. இதை நல்லா கெட்டி இல்லாமல் அந்த சர்க்கரையை உடச்சி விட்டுக்கோங்க. இதை நான் ஏற்கனவே சர்க்கரை பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன், அதனால் இப்போ கொஞ்சமாக ஏலக்காய். ஏலக்காய் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. பீட்டர் இருந்தால் பீட்டரில் அடிச்சுக்கோங்க, இல்லைன்னா ஸ்பேட்சில் அந்த மாதிரி இருந்தால் அதில் சேர்த்து காமிக்கோங்க. இதுவே போதும் இதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மைதா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நெய்யும் போட்டு ஒரு பிஸ்கெட் பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். கடைசியாக இருக்கிற மாவையும் போட்டுட்டேங்க. இப்போ நெய்யை விட்டுட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நல்லா கையில் பிடிக்க வச்சா பிடிக்க வரணுங்க, அந்த அளவு இருக்கணும். நல்லா பெசரிட்டு நான் காண்பிக்கிறேன். இப்போ பாருங்கள், கையில் ஒட்டாமல் நம்ம பெசரி எடுத்தாச்சு. நம்ம அதுக்குள்ளே இதை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. 5 நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிஸ்கெட் வேணுமோ அந்த சைஸ்க்கு இதை உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கிராக் இல்லாமல் இதை லைட்டாக ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாயில் போட்டோன்னே கரைஞ்சிருங்க. நல்லா ஒரு டீயோட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். பிஸ்கெட் கட்டர் இருந்தால் கூட அதில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் ஏதாவது இம்ப்ரெஷன் கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பண்ணி வச்சதை இதுக்குள்ளே வச்சிடலாம். கை பார்த்து சுடும். இப்போ இது இருக்கட்டும். 15 or 20 minutes, 15 minutes கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். மூடி போட்டுருங்க. இந்த கேப்பை வந்து ஹோல் இருந்தால் அடைச்சிருங்க, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது வேகட்டும், டைம் கொடுப்போம், பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பிஸ்கெட்லாம் ரெடி ஆகிடுது. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பிறகு மெதுவாக எடுத்துக்கலாம். பிஸ்கெட் நெய் பிஸ்கெட் ரெடி ஆகிடுது. நம்ம மெதுவாக வந்து எடுக்கணும். எப்போவுமே ஆறிட்ட பிறகு தான் நம்ம பிஸ்கெட்டே எடுக்கணும். இன்னொன்று ரெண்டு தனித்தனியாக நல்லா விளக்கி வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா ஒன்றோட ஒன்று நமக்கு ஒட்டணும். இப்போ பிஸ்கெட் எடுத்துடலாம்.
நல்லா மெதுவாக எடுத்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கம கமன் மணத்தோடு இருக்குது. நெய் தடவிக்கோங்க.
22nd ஜனவரி அன்னைக்கு நாங்கள்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு ரொம்ப அருமையாக நெய் பிஸ்கெட்டு ரெடியாக எடுத்துங்க. பாருங்கள், நல்லா லைட்டாக தொட்டாவே நல்லா உடையும். டேஸ்ட்டும் அற்புதமாக இருக்கும். பாருங்கள், நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ஈஸியான மெத்தட் கூட, டேஸ்ட்டும் அபாரமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.